ஹாய் ஹலோ காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம REVISION TEST 6 தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ எந்த டாப்பிக்லேருந்துனா புவியியல்லேருந்து 30 வினாக்கள் பார்க்க போகிறோம், சரிங்களா? ஈவினிங் டைம் வந்து ஜெனரல் சயின்ஸ்லேருந்து கொஷின்ஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ ஒரு நாள் வந்து சயின்ஸு, சோசியல், current affairs சொல்லி மிக்ஸ் பண்ணி தான் நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? மார்னிங் டைம் ஃபுல்லாகவே தமிழ் டெஸ்ட் மட்டும்தான். ஸோ நீங்கள் எக்ஸாம்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ரெண்டுலேயும் சேர்த்து ஒரு 3500 கொஷின்ஸ் சம்திங் வந்து நீங்கள் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணிடலாம். டெய்லி 30 கொஷின்ஸ் மட்டும் படித்தாலே, சரிங்களா? ஸோ அது இல்லாமல் சண்டே சண்டே வந்து பார்த்தீங்கன்னா ஓவரால் டெஸ்ட் மாதிரி நம்ம காமனாக வந்து 100 100 கொஷின்ஸ் வந்து நம்ம படிக்க போகிறோம். ஸோ அப்படி படிக்கும்போதுமே வந்து எக்ஸாம்குள்ளே வந்து அது தனியாக ஒரு 1000 கொஷின்ஸ் வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிடலாம். கிட்டத்தட்ட எக்ஸாம்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா 5000 கொஷின்ஸ் சம்திங் ஃபுல்லாகவே நீங்கள் தமிழ் அண்ட் பொதறிவில் வந்து ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணிடலாம், சரிங்களா? ஸோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்க அப்படின்னாலே கிட்டத்தட்ட வந்து 180 ப்ளஸ் வந்து ஈஸியாக வந்து நீங்கள் கரெக்டாக கொஷின்ஸ் வந்து அட்டன் பண்ணிடலாம் எக்ஸாமுக்கு. ஸோ டெய்லி வந்து 30 கொஷின்ஸ் தான். ஸோ டைம் ஸ்பெண்ட் பண்ணி தயவு செஞ்சு டெஸ்ட்டு எழுதுங்க. ஸோ 30க்கு நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணணும், சரிங்களா? ஸோ 28க்கு மேலே எடுத்திருந்தீங்கன்னா அப்படின்னாலே கண்டிப்பாக வந்து எக்ஸாமில் வந்து நல்ல மார்க் வந்து நீங்கள் ஸ்கோர் பண்ணலாம். இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆளுங்க நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு முன்னாடி நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். நிறைய பேர் வந்து பிடிஎஃப் கேட்டிருந்தீங்க, மேலே வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துட்டேன். நீங்கள் வந்து டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டுக்கலாம். ஸோ எக்ஸாமுக்கு இன்னும் 58 டேஸ் தான் இருக்குது. ஸோ சீக்கிரம் மெட்டீரியல் வாங்குறதுக்கு பாருங்கள், சரிங்களா? ஸோ மெட்டீரியல் வாங்கி சீக்கிரம் படித்தா தான் வந்து எக்ஸாம்குள்ளே வந்து நம்ம ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண முடியும். ஃபஸ்ட் கொஷின் வந்து பாருங்கள். பின் வருவனவற்றில் எந்த மண் பருத்தி விளைய ஏதுவானது? பருத்தி விளைய ஏதுவானதுன்னு கேட்டிருக்காங்க. பின்வருவனவற்றில் எந்த மண் பருத்தி விளைய ஏதுவானது அப்படின்னா ரெகூர் மண், சரிங்களா? ஆப்ஷன் சி ரெகூர் மண். காய்ஸ் டெஸ்ட்டை வந்து கம்ப்ளீட் பண்ணுங்கள். ஸோ 30க்கு எவ்வளோ மார்க் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணணும். செகண்ட் கொஷின் வந்து பாருங்கள், பொறுத்துக, சரிங்களா? ஸோ பொறுத்துகள் என்ன கொடுத்துருக்காங்க? புரட்சிகளும் உற்பத்திகள் கொடுத்துட்டாங்க. ஸோ கொடுத்து மேட்ச் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. இது ரொம்ப முக்கியமான கேள்வி, சரிங்களா? ஸோ கண்டிப்பாக கொஷின்ஸ் வரக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மஞ்சள் புரட்சி. மஞ்சள் புரட்சினா என்ன? எண்ணெய் வித்துக்கள். மஞ்சள் புரட்சினாலும் நம்மளுக்கு தெரியும் எண்ணெய் வித்துக்கள், சரிங்களா? பழுப்பு புரட்சி. பழுப்பு புரட்சி அப்படின்னா என்ன? தோல், கோகோ, மரபு சாரா உற்பத்தி தான் வந்து என்னன்னு சொல்கிறாங்க, பழுப்பு புரட்சி. தங்க நூலிலை புரட்சி. தங்க நூலிலை புரட்சி அப்படிங்கிறது வந்து சணல் உற்பத்தி, சரிங்களா? சணல் உற்பத்தி. பொன் புரட்சி அப்படின்னா பழங்கள், தேன், தோட்டக்கலை பயிர் இதெல்லாம் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா பொன் புரட்சி அப்படி அந்த வகையை சேர்ந்தது, சரிங்களா? ஸோ ஆப்ஷன் சி தான் வந்து சரி. 2 4 1 3 தான் வந்து சரியான ஆன்சர். செக் பண்ணிக்கோங்க. மூணாவது கேள்வி, பின்வரும் எந்த மண்ணில் அதிகமான இலை மக்கு சத்துக்கள் உள்ளன? அதிகமான இலை மக்கு சத்துக்கள் உள்ளன, ரொம்ப முக்கியம். பின்வரும் எந்த மண்ணில் அதிகமான இலை மக்கு சத்துக்கள் உள்ளனர் அப்படின்னா மலை மண்ணில், சரிங்களா? மலை மண்.
நாலாவது கேள்வி வந்து பாருங்கள், சரளை மண் பற்றிய பின்வரும் கூற்றுகள் எது சரியானது? அதாவது சரளை மண் பற்றி இங்கே கொடுத்துருக்காங்க, அந்த கூற்றில் வந்து எது வந்து சரி அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம கூற்றுகள் சம்மந்தப்பட்ட கேள்விகள் அதிகமாக பார்த்துட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். இப்போ வந்து இந்த மாதிரி கொஷின்ஸ் ஈஸியாக அட்டன் பண்ணிங்க அப்படின்னா எக்ஸாம்லாம் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. கூற்றுகள் காரணம் அந்த மாதிரி கொஷின்ஸ் எல்லாம் அட்டன் பண்ணுறதுக்கு. சரிங்களா? சரளை மண் உருவாக்கம் வந்து பாருங்கள், வெப்பம் மற்றும் குளிர் அடுத்தடுத்து நிகழும் போது மண் சுவரல் காரணமாக உருவாகிறது. ஸோ இது வந்து சரிதான். சரிங்களா? இதோட உருவாக்கம் எப்படி அப்படின்னா வெப்பம் மற்றும் குளிர் அடுத்தடுத்து நிகழும் போது மண் சுவரல் காரணமாக இந்த மண் உருவாகிறது. இதோட வேதியியல் பண்பு பார்த்தீங்கன்னா இரும்பு மற்றும் அலுமினியத்தின் நீரேற்ற ஆக்சைடுகளால் உருவானது. இதோட வேதியியல் பண்பு இரும்பு மற்றும் அலுமினியத்தின் நீரேற்ற ஆக்சைடுகளால் உருவானது. ஸோ இதுவும் சரிதான். சரிங்களா? இதோட தன்மை வந்து பாருங்க, உயரமான பகுதிகளில் அதிக காரத்தன்மை, உயரமான பகுதிகளில் அதிக காரத்தன்மை. ஸோ இது வந்து தவறு. சரிங்களா? ஃபஸ்ட்டு ரெண்டு வந்து சரி. நாலாவது வந்து பாருங்க, வளரும் பயிர்கள். இதில் இந்த மண்ணில் என்னென்ன பயிர்கள் வளரும்னா கோதுமை, நெல், பருத்தி, கரும்புன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவும் தவறு தான். சரிங்களா? அப்போ ஆப்ஷன் வந்து சி தான் சரி. அதாவது 1 மற்றும் 2 மட்டும் தான் சரி. ஐந்தாவது கேள்வி வந்து பாருங்க, இந்தியாவில் தேயிலை உற்பத்தியில் முதல் மாநிலம் எது? இந்தியாவில் தேயிலை உற்பத்தியில் முதல் மாநிலம் எது? ஸோ ஆன்சர் பார்க்கலாமா? Option D Assam. ஆறாவது வந்து பாருங்க, இந்தியாவில் சணல் உற்பத்தியில் முதல் மாநிலம். தேயிலை உற்பத்தியில் வந்து முதல் மாநிலம் வந்து அசாம். சணல் உற்பத்தியில் முதல் மாநிலம் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் பார்க்கலாமா? ஆப்ஷன் பி மேற்கு வங்கம். சணல் உற்பத்தியில் முதல் மாநிலம் எது? மேற்கு வங்கம். ஸோ ஏழாவது கேள்வி வந்து பாருங்க, எந்த பயிர் இந்தியாவில் வெள்ளை இலை என்று அழைக்கப்படுகிறது? எந்த பயிர் வந்து இந்தியாவில் வந்து வெள்ளை இலை என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப முக்கியமான கேள்வி. ஆன்சர் பார்க்கலாமா? ஆப்ஷன் பி பருத்தி. சரிங்களா? ஸோ பருத்தியைத்தான் வந்து வெள்ளி இலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து சிறப்பு பெயர் தான், தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? வெள்ளி இலை. எட்டாவது வந்து பாருங்க, இந்தியாவில் நிலக்கரி உற்பத்தியில் முதல் மாநிலம். நிலக்கரி உற்பத்தியில் வந்து முதல் மாநிலம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ எது? Jharkhand. Option D Jharkhand. So 30 கேள்வியை வந்து நீங்கள் எவ்வளோ மார்க்ஸ் அப்படின்னு கமெண்ட் பண்ணணும். ஒன்பதாவது கேள்வி வந்து பாருங்கள், பின்வரும் கூற்றுகளில் எவை சரியானவை? பின்வரும் கூற்றுகளில் எது வந்து சரியானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பாருங்கள், தாமிரம் வரலாற்றுக்கு முந்தைய மனிதனால் கண்டுபிடிக்கப்பட்ட முதல் உலோகம். தாமிரம் அப்படிங்கிறது வந்து வரலாற்றுக்கு முந்தைய மனிதனால் கண்டுபிடிக்கப்பட்ட முதல் உலோகம். ரெண்டாவது வந்து பாருங்க, தாமிரத்தை துத்தநாகத்துடன் கலந்து வெண்கலமும் தகரத்துடன் சேர்த்து பித்தளையும் உருவாக்கப்படுகின்றனங்கிறாங்க. ஸோ இது வந்து தவறு. சரிங்களா? தாமிரம் வந்து வரலாற்றுக்கு முந்தைய காலத்தில் வந்து மனிதனால் கண்டுபிடிக்கப்பட்ட உலோகம். ஸோ இது வந்து சரிதான். ரெண்டாவது, தாமிரத்தை துத்தநாகத்துடன் கலந்து வெண்கலமும் தகரத்துடன் சேர்த்து பித்தளையும் உருவாக்குங்கிறாங்க. ஸோ அது வந்து தவறு தான்.
மூணாவது வந்து பாருங்கள், மாங்கன்சு படிவு அதிகமுள்ள மாநிலம் வந்து ஜார்க்கண்ட் அப்படிங்கிறாங்க. ஸோ இது வந்து தவறு தான். சரிங்களா? உலகளவில் மாங்கன்சு உற்பத்தியில் இந்தியா 5ஆம் இடம். ஸோ இதுவும் சரிதான். அப்போ 1 மற்றும் 4 மட்டும்தான் சரி. அப்போ இது ஆப்ஷன் டி தான் வந்து சரியானது. பத்தாவது வந்து பாருங்க, கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? கூற்று வந்து பாருங்க, இந்தியாவிலேயே அதிக அளவு காற்றாலைகளை கொண்டுள்ள மாநிலம் தமிழ்நாடுங்கிறாங்க. இந்தியாவிலேயே அதிக அளவு காற்றாலைகளை கொண்ட மாநிலம் வந்து தமிழ்நாடு தான். இந்த கூற்றும் சரிதான். சரிங்களா? இந்தியாவில் அதிக அளவு காற்றாலைகள் வந்து நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்குது. அதோட காரணம் பார்க்கலாம். கன்னியாகுமரியில் உள்ள முப்பந்தல் பெருங்குடி பகுதி உலகிலேயே ஒரு பகுதியில் அதிக காற்றாலைகளை கொண்ட காற்றாலை பண்ணை உள்ளது. சரிங்களா? ஸோ கன்னியாகுமரியில் வந்து முப்பந்தல் பெருங்குடி பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா உலகிலேயே அதிக காற்றாலைகளை கொண்ட காற்றாலை பண்ணை உள்ளது. ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ்நாடை வந்து அதிக காற்றாலைகளை கொண்ட மாநிலம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ காரணமும் சரிதான். சரிங்களா? ஸோ அப்போ ஆப்ஷன் ஏ தான் சரி. ஏ மற்றும் பி வந்து அதாவது ஏ மற்றும் ஆர், அதாவது கூற்றும் சரிதான். மேலும் காரணம் வந்து கூற்றுவிற்கு சரியான விளக்கம். ஸோ ஆப்ஷன் ஏ தான் வந்து சரி. 11வது கேள்வி, இந்தியாவின் முதல் சணல் ஆலை தொடங்கப்பட்ட ஆண்டு. இந்தியாவின் முதல் சணல் ஆலை தொடங்கப்பட்ட ஆண்டு. ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் சி 1854ஆம் ஆண்டு. 12வது கேள்வி வந்து பாருங்கள். ஸோ இதுவும் பொறுத்துக்க தான். சரிங்களா? ஸோ இந்த மேலே வந்து நம்ம தொழிற்சாலை பார்த்தோம்ல. ஸோ எந்தெந்த தொழிற்சாலை வந்து எந்தெந்த ஆண்டு வந்து தொடங்கப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துக்கலாம். ஸோ இது ரொம்ப முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? டிஸ்கோ, அதாவது வந்து TISCO தொழிற்சாலை எந்த ஆண்டு தொடங்கப்பட்டதுன்னா 1911. சரிங்களா? அதே வந்து IISCO தொழிற்சாலை வந்து பார்த்திங்கன்னா 1972. சரிங்களா? அடுத்து வந்து சேலம் எஃகு ஆலை வந்து 1982. விஸ்வேஸ்வரையா இரும்பு எஃகு நிறுவனம் வந்து 1923. சரிங்களா? ஸோ ஃபஸ்ட் ஒன் வந்து பாருங்கள், டிஸ்கோ வந்து 1911, IISCO வந்து பார்த்துட்டிங்கன்னா 1972, சேலம் எஃகு ஆலை வந்து 1982, விஸ்வேஸ்வரையா இரும்பு எஃகு நிறுவனம் வந்து 1923. சரிங்களா? ஸோ அப்போ ஆன்சர் என்ன? 4 2 1 3, ஆப்ஷன் டி தான் வந்து சரி. 13வது கேள்வி வந்து பாருங்க, பின்வருவனவற்றுள் எந்த வகையான வேளாண்மை நில அளவு அதிகமாக வைத்திருப்பவர்களிடம் நடைமுறையில் உள்ளது? பின்வருவனவற்றுள் எந்த வகையான வேளாண்மை நில அளவு அதிகமாக வைத்திருப்பவர்களிடம் நடைமுறையில் உள்ளது? ஸோ ஆப்ஷன் சி பரந்த வேளாண்மை.
14 வந்து பாருங்கள், பின்வருவனவற்றுள் எது தோட்டப்பயிர் வேளாண்மை குறித்த கூற்றுகளில் சரியானது? சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் அதிகமாக கொஷின்ஸ் வந்து ஜிஎஸ்ல கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி கொஷின்ஸ் எடுத்திருக்கோம். ஸோ இப்போவே கொஞ்சம் கஷ்டமாக அட்டன் பண்ணிக்கிட்டிங்கன்னா எக்ஸாம் டைம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ஸோ அதுக்கு தான் வந்து மெட்டீரியலை வந்து நம்ம டீட்டெயிலாக கொடுத்துருக்கோம். உங்களுக்கு மெட்டீரியல் வேணும்னா மேலே வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டுக்கலாம். 14 பின்வருவனவற்றுள் எது தோட்டப்பயிர் வேளாண்மை குறித்த கூற்றுகளில் சரி அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ ஃபஸ்ட் ஒன் வந்து பாருங்கள், இம்முறை விவசாயத்திற்கு பரந்த நிலப்பகுதி தேவைப்படுகிறது. இம்முறை விவசாயத்துக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா பரந்த நிலப்பகுதி தேவைப்படுகிறது. சரிங்களா? ஸோ இது வந்து சரிதான். அடுத்தது வந்து பாருங்கள், இது முக்கியமான காலநிலை கொண்ட நாடுகளில் காணப்படுகிறது. ஸோ இது வந்து தவறு. இது முக்கியமான காலநிலை கொண்ட நாடுகளில் காணப்படுகிறது. ஸோ இது தவறு. மூணாவது வந்து பாருங்கள், ஆண்டு வெப்ப அளவும் மழையளவும் அதிகம் கொண்டுள்ள நாடுகளில் தோட்டப்பயிர் விவசாயம் அதிகம் நடைபெறுகிறது. ஸோ இது வந்து சரிதான். 1 மற்றும் 3 தான் சரி. ஆப்ஷன் சி சரி. தோட்டப்பயிர் வேளாண்மை வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆண்டு வெப்ப அளவும் மழையளவும் அதிகம் கொண்டுள்ள நாடுகளை வந்து பார்த்துட்டிங்கன்னா அதிகம் நடைபெறுகிறது. ஸோ ஆப்ஷன் தேர்டும் வந்து சரிதான். 15 வந்து பாருங்க, பின்வரும் கூற்றுகளை ஆராய்க. சரிங்களா? சாலை வழி சமுதாயத்தின் அனைத்து பிரிவு மக்களாலும் பயன்படுத்தப்படுகிறது. சாலை வழி வந்து பார்த்துட்டிங்கன்னா சமுதாயத்தின் அனைத்து பிரிவு மக்களாலும் பயன்படுத்தப்படுகிறது. சரிங்களா? ஸோ இது வந்து சரிதான். ரயில் போக்குவரத்து உலகளாவிய போக்குவரத்து முறையாகும். ஸோ இது வந்து தவறு. ரயில் போக்குவரத்து வந்து உலகளாவிய போக்குவரத்து முறைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து தவறு தான். சரிங்களா? அப்போ ஆன்சர் ஆப்ஷன் பி தான் வந்து சரி. 1 மட்டும் சரி. 16 வந்து பாருங்க, இந்தியாவின் தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் நிறுவப்பட்ட ஆண்டு. இந்தியாவின் தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் நிறுவப்பட்ட ஆண்டு. ஸோ ஆன்சர் பாருங்க, ஆப்ஷன் டி 1995. 17வது கேள்வி, பிரதம மந்திரி சதக் யோஜனா டேஸ் கட்டமைப்புடன் தொடர்புடையது. பிரதம மந்திரி சதக் யோஜனா வந்து எந்த கட்டமைப்புடன் தொடர்புடையது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து பாருங்கள், ஆப்ஷன் டி கிராம சாலைகள் கட்டமைப்புடன் தொடர்புடையது சதக் யோஜனா அப்படிங்கிறது. 18 வந்து பாருங்க, வட தென் மற்றும் கிழக்கு மேற்கு பகுதிகளை இணைக்கும் சாலைகள் சந்திக்கும் இடம். வட தென் மற்றும் கிழக்கு மேற்கு பகுதிகளை இணைக்கும் சாலைகள் சந்திக்கும் இடம் வந்து என்னன்னு கேட்டிருக்காங்க. Answer option B Jhansi. 19 Yamuna விரைவுச்சாலை எந்த இரண்டுக்கிடையே செல்கிறதுன்னு கேட்டிருக்காங்க. யமுனா விரைவுச்சாலை வந்து எந்த இரு இடங்களுக்கிடையே செல்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஆன்சர் வந்து பாருங்கள், ஆப்ஷன் சி டெல்லி மற்றும் ஆக்ரா. யமுனா விரைவுச்சாலை வந்து பாருங்கள் டெல்லி மற்றும் ஆக்ராக்கிடையே செல்கிறது. 20வது கேள்வி வந்து பாருங்கள். ஸோ பொறுத்துக. இது வந்து வகைகள் மற்றும் அகலங்கள் மீட்டரில் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ கரெக்டாக தான் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பாருங்கள், மீட்டர் பாதை. மீட்டர் பாதைங்கிறது வந்து 1000 மீட்டர். சரிங்களா? ஸோ இது வந்து சரிதான். மீட்டர் பாதைங்கிறது வந்து 1000 மீட்டர். ஸோ இது சரிதான். அகலப்பாதைங்கிறது வந்து 1676 மீட்டர். குறுகிய பாதைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 0.762 மீட்டர். குறுகிய தூக்கு பாதை வந்து 0.610. சரிங்களா? 0.610 மீட்டர். அப்போ ஆன்சர் வந்து பாருங்கள் 1 2 4 3 தான் சரி. சரிங்களா? ஆப்ஷன் சி தான் வந்து சரி. அடுத்த பொறுத்துக்கு வந்து பாருங்கள். ஸோ இது ரொம்ப முக்கியமான கேள்வி. சரிங்களா? ரயில்வே மண்டலங்கள் கொடுத்து அதோட ஹெட் ஆஃபீஸ் தலைமையிடம் கேட்கலாம். சரிங்களா? வடகிழக்கு எல்லை ரயில்வே, வடகிழக்கு எல்லை ரயில்வே வந்து பார்த்தீங்கன்னா கவுகாத்தி தான். சரிங்களா? ஸோ இது வந்து சரிதான். அதோட ஹெட் ஆஃபீஸ் வந்து கவுகாத்தி. மேற்கு மத்திய ரயில்வே, மேற்கு மத்திய ரயில்வே வந்து பார்த்திங்கன்னா ஜபல்பூர், இதுவும் சரிதான். மேற்கு ரயில்வே வந்து பார்த்திங்க அப்படின்னா மும்பை. தெற்கு ரயில்வே வந்து பார்த்திங்கன்னா சென்னை. சரிங்களா? ஸோ ஆப்ஷன் பி தான் வந்து சரி. 1 2 1 3 2 4. சரிங்களா? வடகிழக்கு எல்லை ரயில்வே வந்து பார்த்துட்டிங்கன்னா கவுகாத்தி, மேற்கு மத்திய ரயில்வே வந்து ஜபல்பூர், மேற்கு ரயில்வே மும்பை, தெற்கு ரயில்வே சென்னை. ஸோ ஆன்சர் பண்ணிட்டு வர்றீங்களா? ஸோ கமெண்ட் பண்ணுங்கள் எவ்வளோ மார்க்ஸ்ன்னு. முதல் புறநகர் ரயில் போக்குவரத்து தொடங்கப்பட்ட இடம். முதல் புறநகர் ரயில் போக்குவரத்து தொடங்கப்பட்ட இடம் ஆப்ஷன் ஏ மும்பையில். சரிங்களா? 23 பின்வரும் எது இந்தியாவின் முதலாவது 6 வழி அதிவேக விரைவு பாதை ஆகும்? பின்வரும் எது வந்து இந்தியாவின் முதலாவது 6 வழி அதிவேக விரைவு பாதை ஆகும்? ஸோ ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் சி மும்பை பூனே விரைவு பாதை. இது வந்து பார்த்தீங்கன்னா 6 வழி அதிவேக விரைவு பாதைன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? மும்பை பூனே விரைவு பாதையா. 24 உள்நாட்டு நீர்வழி போக்குவரத்து ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு. உள்நாட்டு நீர்வழி போக்குவரத்து ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு. ஆன்சர் வந்து பாருங்கள் ஆப்ஷன் டி 1986. 25 எந்த இந்திய மாநிலம் 3 பெரிய துறைமுகங்களை கொண்டுள்ளது? ஸோ எந்த இந்திய மாநிலம் வந்து 3 துறைமுகங்களை கொண்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் டி தமிழ்நாடு தான். சரிங்களா? ஸோ தமிழ்நாட்டு தான் 3 பெரிய துறைமுகம் வந்து உள்ளது. சரிங்களா? ஸோ மெட்டீரியல் வேணுங்கிறீங்க மேலே வந்து நம்பர் கொடுத்துருக்கோம், டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டுக்கோங்க. எக்ஸாமுக்கு இன்னும் ரொம்ப கம்மியான நாள் தான் இருக்குது. ஸோ நீங்கள் மெட்டீரியல் வாங்கி படிக்க ஸ்டார்ட் பண்ணாதான் எக்ஸாமுக்குள்ளே வந்து ஓரளவு கம்ப்ளீட் பண்ண முடியும். சரிங்களா? 26 வந்து பாருங்கள். ஸோ இது உங்களுக்கான கேள்வி. ஸோ ஆன்சர் நீங்கள் தான் சொல்லணும். சரிங்களா? ஸோ ஆன்சர் கமெண்ட் பண்ணுங்கள். வட இந்தியாவில் உள்ள முக்கியமான சமவெளி எது? வட இந்தியாவில் உள்ள முக்கியமான சமவெளி எது? ஸோ ஆன்சர் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா?
27, தமிழ்நாட்டில் உள்ள முக்கிய சமவெளிகள் எந்த ஆறுகளில் உருவானது? தமிழ்நாட்டில் உள்ள முக்கியமான சமவெளி எதுன்னு நீங்கள் சொல்லுங்கள் ஆன்சரு. ஸோ அந்த சமவெளி வந்து எந்த ஆறுகளில் வந்து உருவானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ அந்த ஆறு நான் சொல்கிறேன். ஆப்ஷன் பி காவிரி மற்றும் வைகையில் உருவானது. சரிங்களா? அந்த சமவெளி வந்து எந்த ஆறுகளுக்கு இடையே உருவானதுன்னா காவிரி வைகை ஆறுலேருந்து உருவானது. 28, சாண்ட்விச் அகழியின் ஆழம் எவ்வளவு? சாண்ட்விச் அகழியின் ஆழம் வந்து ஆப்ஷன் ஏ வந்து பாருங்கள், 7235 மீட்டர், 7235 மீட்டர். சரிங்களா? 29 வந்து பாருங்கள், நீரால் சூழப்பட்டுள்ள நிலப்பகுதியின் பெயர் என்ன? நீரால் சூழப்பட்டுள்ள நிலப்பகுதின்னு சொல்லுவோம், தீவுன்னு சொல்லுவோம். ஆப்ஷன் பி தான் சரி, தீவு. சரிங்களா? 30 வந்து பாருங்கள், உலகின் பெரும் மருந்தகம் என அழைக்கப்படும் காடுகள். ரொம்ப முக்கியமான கேள்வி, நீங்கள் ஆப்ஷன்ஸே பார்க்க வேணாம். ஸோ டேரெக்டாக ஆப்ஷன் ஏ வெப்பமண்டல காடுகள் தான் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா உலகின் பெரும் மருந்தகம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? வெப்பமண்டல காடுகள் ரொம்ப முக்கியமான கேள்வி, எக்ஸாமில் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. சரிங்களா? உலகின் பெரும் மருந்தகம் என்று அழைக்கப்படும், இல்லை என்று சிறப்பிக்கப்படும், இல்லை சிறப்பு பெயர் கொண்ட காடுகள் எப்படி வேணால் கேட்கலாம். சரிங்களா? ஸோ எது அப்படின்னா வெப்பமண்டல காடுகள். சரிங்களா? ஸோ இன்றைக்கி வந்து புவியியல்லேருந்து 30 வினாக்கள் வந்து பார்த்துருக்கோம். ஸோ இன்றைக்கி அந்த 30 வினாக்களில் வந்து உங்களுக்கான கேள்வி நான் கொடுத்துருக்கேன். ஸோ அதுக்குண்டான கரெக்ட் ஆன்சர் வந்து நான் கமெண்ட்டில் பின் பண்ணுவேன். ஸோ அதையும் சேர்த்து 30 வினாக்களில் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? கண்டிப்பாக வந்து 28 29க்கு மேலே எடுத்திருந்தீங்க அப்படின்னா கன்ஃபார்மாக வந்து நீங்கள் 280 எபோவ் வந்து ஈஸியாக மார்க்கு எடுத்துடலாம். சரிங்களா? ஸோ டெஸ்ட்டை வந்து கன்டினியூ பண்ணுங்கள். எக்ஸாம்குள்ளே வந்து அதான் சொன்ன மாதிரி 1800 கேள்விகளை வந்து நீங்கள் ஈஸியாக அசால்ட்டாக, அதாவது வந்து ஃப்ரீ டைம் தான், ஒரு 5 to 10 மினிட்ஸில் வந்து இந்த ஒரு வீடியோலேயே வந்து நீங்கள் 30 30 கேள்வி நீங்கள் படிச்சுட்டு வரீங்க. அது இல்லாமல் நீங்கள் தனியாகவும் படிப்பீங்க. சரிங்களா? ஸோ அப்படி படிக்கும்போது இன்னும் கேள்விகளை வந்து நீங்கள் எக்ஸாமுக்குள்ளே கவர் பண்ணிடலாம். ஸோ கன்ஃபார்மாக வந்து 280 எபோவ் வந்து நம்ம ரீச் பண்ணிடலாம். சரிங்களா? ஸோ நிறைய பேர் வந்து மெட்டீரியல் கேட்டிருந்தீங்க, மேலே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.